அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவ்ஹீத் என்ற பெயரை தாங்கி இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கங்களின் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அன்பான முறையிலே நான் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களை, தமிழகம் ஏறக்குறைய 45-48 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை ஓரிரை கொள்கை என்ற தௌஹீதை சரியாக புரியாத காரணத்தினால் சமாதி வழிபாடு, சடங்கு சம்பிரதாயங்கள் என்ற இஸ்லாத்துக்கு விரோதமான ஷிர்கான காரியங்களிலே மூழ்கி கிடந்த அந்த சூழ்நிலையில் இந்த சமுதாயத்தை தட்டி எழுப்பி அவர்களுக்கு அறிவு கண்களை திறந்து சொர்க்கத்தினுடைய பாதையை காட்ட வேண்டும், நரகத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு பிரச்சார பணியை நாம் தமிழகத்திலே துவங்கினோம். அந்த பிரச்சார பணியை துவங்கி அது விறுவிறுப்பாக மக்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பிரச்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த சிலருடைய உள்ளத்திலே இது மட்டும் நமக்கு போராது, அரசியலிலே நாம் குதிக்க வேண்டும், நமக்கு அரசியல் பாதுகாப்பு தேவை, அதனால் ஒரு அரசியல் கட்சி உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அதை உருவாக்க அவர்கள் முற்பட்டார்கள். அந்த நேரத்தில் நான் அவர்களிடத்தில் சொன்னேன், எதுவாக இருந்தாலும், அரசியலானாலும் ஆன்மீகமானாலும் எதுவாக இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு எது வேண்டுமானால் நமது இந்த அமைப்பின் மூலமாகவே செய்யலாம், புதிதாக ஒன்றை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொன்ன பின்பு கூட அவர்கள் அதையெல்லாம் கேட்காமல் புதிய ஒரு இயக்கத்தை கண்டார்கள். அதிலே அவர்கள் சரியாக இல்லாமல் போய்விட்டார்கள். அந்த இயக்கத்தை உருவாக்கக்கூடிய நேரத்தில் நாம் அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தினால், அனுமதி கொடுக்காத காரணத்தினால் நமது அமைப்பை, நம்ம ஜம்மியாவை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள். அதிலே அவர்கள் வெற்றி பெறவில்லை. அதை தொடர்ந்து அதிலிருந்து அரசியல் இதிலிருந்து வெளியாகி புதிய இயக்கத்தை தௌஹீத் என்ற பெயரிலே உருவாக்கினார்கள். ஏற்கனவே தௌஹீத் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜமாஅத், ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் என்ற அந்த அமைப்பிலிருந்து பிரிவினை ஏற்படுத்தி புதிதாக ஒன்றை உருவாக்கி, அந்த புதிதாக உருவாக்கியதை நியாயப்படுத்தி மக்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏற்கனவே சத்திய பிரச்சாரத்தில் வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்த அந்த அமைப்பை பற்றிய உண்மைக்கு புறம்பான பல பொய்களை மக்கள் மத்தியிலே சொல்லி தங்களுடைய கட்சியை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி அவர்கள் முற்பட்டார்கள்.
அப்படி அவர்கள் எடுத்து வைத்த அந்த குற்றச்சாட்டுகள் சரியானதும் அல்ல, உண்மைக்கு புறமானது. அவர்கள் வைத்த அந்த குற்றச்சாட்டில் முதலாவதாக இந்த ஜம்மியத்து அல் குர்ஆன் ஹதீஸ் என்ற அமைப்பு துவக்க காலத்திலே அது இஸ்லாத்துடைய மூலாதாரம் குர்ஆன் சுன்னா மட்டும்தான் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படை மூன்று என்று சொல்கிறார்கள். அதாவது குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்களை பின்பற்றுவது என்று சொல்கிறார்கள் என்ற ஒரு பொய்யை மக்களிடத்திலே பரப்புகிறார்கள். உண்மையிலேயே நாம் அவர்களுக்கு சொல்வது அவர்களுக்கு நன்றாக தெரியும். நாம் அன்று முதல் இன்று வரை என்றும் இஸ்லாத்தின் மூலாதாரம் குர்ஆனும் சுன்னாவும் அல்லாஹும் அல்லாஹும் தூதரும் சொன்னதுதான் அந்த மார்க்கத்துடைய ஆதாரங்கள். அத்தி அல்லாஹ் அத்தி ரசூல் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மகத்தான வெற்றி பெற்று விடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் இரண்டை விட்டு செல்கிறேன், குர்ஆனும் என்னுடைய வழிமுறையும் இரண்டை பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் ஒருபோதும் வழிதவர மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதைத்தான் அன்றும் சொன்னோம், இன்றும் சொன்னோம், என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்தும் கூட அவர்கள் நம் மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். உண்மையிலே நாம் சொல்கிறோம், இன்றும் சொல்லிக் கொள்கிறோம், குர்ஆன் சுன்னா இந்த ரெண்டும் இஸ்லாத்தின் மூலாதாரம். அந்த மூலாதாரத்தை கண்மூடித்தனமாக கண்டவர்களெல்லாம் இஷ்டத்துக்கு விளக்கம் சொல்லி அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நவீன காலத்திலே குர்ஆனை கையிலே வைத்துக் கொண்டு தாறுமாறாக விளக்கங்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் சத்திய சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்கள், நமக்கு முன் சென்ற அந்த நல்லவர்கள், நபியோடு இருந்தவர்கள் எப்படி அந்த குர்ஆன் வசனங்களை புரிந்து மக்களுக்கு விளக்கம் சொன்னார்கள், குறிப்பாக கொள்கை சார்ந்த விஷயங்களை எவ்வாறு அவர்கள் புரிந்தார்களோ அதே போன்றுதான் புரிய வேண்டும் என்று மக்களுக்கு நாம் சொல்கிறோமே தவிர, சஹாபாக்களுக்கு புதிதாக குர்ஆனும் சுன்னாவும் இல்லாத புதிய சட்டங்களை குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் எதிராக அவர்கள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நாம் சொல்லவில்லை. அப்படி அவர்கள் சொல்வார்களானால் மறுமையிலே அவர்கள் அதற்கு பதில் சொல்லிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இன்னொரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். இந்த Jaqh அமைப்பு என்பது சிறுக்கை அவர்கள் பரப்புகிறார்கள், அதாவது சூனியத்தை இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இந்த சூனியத்தை பொறுத்தவரையிலே அன்றிலிருந்து இன்று வரை நாம் சொல்லும் சூனியம் என்பது பெரும்பாவங்களிலே ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பெரும்பாவம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று நாம் சொல்கிறோம். அது மன்னிக்கப்படாத குற்றங்களிலே ஒன்று. இருந்தாலும் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூனியம் என்பதை பற்றி 60க்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே சூனியம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த இருக்கிறதை இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று சொல்வது அது நியாயமற்றது. எனவே அந்த அடிப்படையிலே சூனியம் என்று ஒன்று இருக்கிறது, அது கற்றுக் கொடுக்கப்படுகிறது, பற்றி அதை கற்றவர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் குர்ஆன் சொல்கிறது. அந்த குர்ஆன் சொல்லக்கூடியதை நாம் உண்மைப்படுத்துகிறோம், அவ்வளவுதான். இது அல்லாமல் சூனியத்தை செய்யவோ, சூனியத்தை எடுக்கவோ, சூனியத்தை வைத்து நடத்தவோ அப்படி யாராவது நம்ம ஜமாத்தில் இருப்பார்களானால் அவர்கள் சொல்லி காட்டலாம். இது உண்மைக்கு புறமானது.
இது அல்லாமல் அவர்களுக்கும் நமக்கு இடையிலே உள்ள சில வேறுபாடுகள், மசாயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே பிறை விஷயத்திலே நாம் சர்வதேச அந்த பிறையை நாம் நம்புகிறோம், அவர்கள் லோக்கல் பிறை நம்புகிறார்கள். அதே போலதான் ஜகாத் அந்த விஷயத்திலே ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தால் போதுமா அல்லது ஒவ்வொரு வருடம் கொடுக்குமா என்ற விஷயத்திலே நாம் ஒவ்வொரு வருடம் பொருளை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அவர்கள் ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போறாது போதும் என்று சொல்கிறார்கள். இது அவர்களுடைய சுய விருப்பம், அவர்கள் செய்து கொண்டு போகலாம், அவரவர்கள் புரியமாய். இது கொள்கை சார்ந்த விஷயங்கள் அல்ல. எனவே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், எல்லோருமே கூட்டாக அந்த காலத்தில் இதுவரை நாம் ஏகத்துவ கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமத்து தௌஹீதை மக்களுக்கு சொல்வதற்குத்தான் இந்த பிரச்சாரத்தை நாம் தமிழகத்திலே துவங்கினோம். ஆனால் அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணத்தினால் அந்த அவர் மக்கள் மத்தியிலே அவர்கள் மத்தியிலே பிணக்குகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல பிரிவுகளாக தௌஹீத் என்ற பெயரிலே துவங்கினார்கள். அது ஒரு தௌஹீத், ரெண்டு தௌஹீதாகி, மூன்றாகி, நாலாகி, அஞ்சாகி இப்பொழுது அது வளர்ந்து கொண்டே போகிறது அந்த தௌஹீத் என்ற பெயரிலேயே. இது நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சோர்களை. இது சாத்தானின் சூழ்ச்சி. பிரிவினையை ஒருபோதும் இஸ்லாம் அது ஆதரிக்கவில்லை. இதற்கு பிரிந்து செல்வதற்கான எந்த ஒரு முகாந்திரம் இல்லாத அடிப்படையிலே ஷைத்தானுடைய அந்த வலையிலே விழுந்து தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லி அந்த பிரிவினை நியாயப்படுத்துகிறார்கள். எனவே எந்த ஒரு ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற லட்சியத்தோடு தமிழகத்திலே அதிகாலத்தில் பிரச்சாரம் துவங்கப்பட்டதோ அதே லட்சியத்திலே சொல்வதற்கு நாம் முற்பட வேண்டும். அதுதான் அடிப்படை. ஓரிரை கொள்கையிலே நாம் ஒன்றுபட்டு இருந்து அதை புரிந்து அதிலே இருந்து அதிலே மரித்தால் தான் நாளை சொர்க்கம் கிடைக்கும் என்பதுதான் நம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம். இதை நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது அல்லாமல் தேவையில்லாமல் சில சின்ன சின்ன பிரச்சனைகளை தூக்கி பிடித்து கொண்டு அதுக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் விவாதங்கள் என்ற பெயரும் தாறுமாறாக ஒருவரை விமர்சிப்பதும் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுவதும் இதெல்லாம் மார்க்கத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உகந்ததல்ல, நபிமார்களுடைய வழிமுறையும் அல்ல. எனவே இது போன்ற அமைப்புகளை இருக்கக்கூடியவர்கள் வயது குறைந்தவர்களாகவும் சிறுவர்களாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு வரலாறும் தெரியாது. அது எப்படி மார்க்கத்தை அணுக வேண்டும், மூத்தவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பண்பட்ட ஒரு பக்குவம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் இன்றைக்கு பொது தளங்களிலே விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்லிக் கொள்கிறேன், நாம் உயர்ந்த ஒரு எண்ணத்தோடு தமிழகத்தில் மக்கள் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற கவலையோடு நாம் இந்த சத்திய பிரச்சாரத்தை துவக்கி ஏகத்துவ கொள்கையை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு தான் இந்த பிரச்சாரம் துவங்கினோம். இன்றும் அதே நோக்கத்தில் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிய வேண்டும். அதே நோக்கத்தை எல்லோரும் சேர்ந்து நாம் மக்களுக்கு சொல்வோம். ஏதாவது ஒரு கருத்து புரிதல் இருக்குமானால் அதை நேருக்கு நேர் உட்கார்ந்து அமர்ந்து அன்பான முறையிலே பண்பான முறையிலே பாசத்தோடு கருத்துக்களை பரிமாறி நாம் அதை அவர்கள் புரிந்து கொள்ளலாமே தவிர, இது அல்லாமல் பொது வீதியிலே கலந்துகிட்டு நாம் அதை கத்துவதும் அதை விவாதித்து கலைப்பதும் பேசுவதும் இதுவெல்லாம் சிறந்ததாக தெரியவில்லை. எனவே அன்போடு நான் உங்கள் ஏகத்துவ தௌஹீத் என்ற பெயரில் இருக்கின்ற அத்தனை தௌஹீத் அமைப்புகளையும் நான் ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. அத்தனை பேர்களிடத்திலும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், தயவு செய்து ஒன்றுபடுங்கள். ஒன்றாக இருந்து எல்லோருமே தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா, ஷிர்கை ஒழிக்க வேண்டும், சமாதி வழிபாடு கூடாது என்ற இதில் ஒன்றுபட்டிருக்கிறோம். எனவே அதிலே நாம் ஒன்றுபட்டு மக்களுக்கு சொல்ல முயற்சிக்க வேண்டியவை தவிர அடிப்படையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரிவினை ஏற்படுத்தி ஒருவருக்கு மோதி முட்டி குரோதத்தை வளர்ப்பதை விட ஒன்றுபட்டு செயல்படுவது சிறந்தது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நேர்வழி காட்டி ஏகத்துவ கொள்கைகளை உறுதியாக வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.